கொடுங்கோல் திமுக ஆட்சியை அகற்றுங்கள் எனவும் 6 மாதங்கள் கொடுத்தால் போதைப் பொருளை ஒழித்து தமிழகத்தை சுத்தப்படுத்துவதாகவும் பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்ட பாமக சார்பில் புதுப்பேட்டை ரோடு பகுதியிலிருந்து கொட்டும் மழையிலும் தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணத்தை அன்புமணி மேற்கொண்டார். அப்போது கூட்டத்தில் பேசிய அவர், திமுகவின் தற்போதைய ஆட்சியை ஊழல் ஆட்சி, சாராய ஆட்சி, கஞ்சா ஆட்சி, பெண்கள் மற்றும் விவசாயிகளுக்கு எதிரான ஆட்சி என கடுமையாக விமர்சித்த நிலையில் ஆளும் திமுகவினரை துரோகிகள் எனவும் சாடினார்.
தமிழ்நாட்டில் எங்க பார்த்தாலும் சாராயம் கிடைக்கும், கஞ்சா கிடைக்கும், போதை மாத்திரை கிடைக்கும். வெக்கக்கேடியா? இது ஒரு ஆட்சியா? தூக்கி போடுங்க அந்த ஆட்சியை, தூக்கி போடுங்க அந்த திமுக ஆட்சி. சொல்றான் அவன் அசாம்காரன். அசாம்காரன் ஆந்திராவில வந்து வேலை செஞ்சுட்டு குடிக்கிறதுக்கும் கூத்தடிக்கிறதுக்கும் கஞ்சா வைக்கிறதுக்கும் சாப்பிடுறதுக்கும் இங்க தமிழ்நாட்டு வந்து போறானா? என்னைய ஆட்சி நடத்துறீங்க நீங்க? எதுக்கு ஆட்சி நடத்துறீங்க? ஆட்சி நடத்துவதற்கு துப்பு இல்லாதவங்களை ஆட்சி செய்யறீங்க. தமிழ்நாடு என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எப்படிப்பட்ட மண் இந்த மண்? இங்க கூத்தடிக்கிறதுக்கு அந்த மண்ணுக்கு வரணும். இந்த லட்சணத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சியாளர். இந்த நிலைதான் தமிழ்நாடு முழுவதும். வன்னியர் சமுதாயம், பட்டியலின சமுதாயம், இந்த ரெண்டு சமுதாயங்களுடைய வாக்குகள் மட்டும்தான் திமுக வேண்டும். இந்த ரெண்டு சமுதாயத்தை பற்றி அவங்க எந்த அக்கறையும் கிடையாது. அவங்க படிக்கக்கூடாது, முன்னேறக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது, பொருளாதார முன்னேற்றம் வரக்கூடாது. ஆனா தெளிவா இருக்கிறாங்க திமுக. அதான் நான் கேட்கிறேன், இன்னைக்கு திமுக 127 எம்எல்ஏ இருக்கிறீங்க. 127 எம்எல்ஏ 23 வன்னியர்கள், 21 பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். 127ல கிட்டத்தட்ட 44 எம்எல்ஏக்கள் இந்த ரெண்டு சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இந்த ரெண்டு சமுதாயத்திற்கும் இந்த 4.5 ஆண்டு காலத்துல என்ன செய்தீர்கள் ஸ்டாலின் அவர்களே? ஏதாவது செஞ்சீங்களா? ஒண்ணும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஆனா தேர்தல் வந்ததுன்னா இந்த ரெண்டு சமுதாயத்தை வச்சு வச்சுதான் இவங்க ஆட்சிக்கு வருவாங்க. அதனாலதான் நான் கேட்கிறேன், இந்த துரோகிகள், இந்த திமுக துரோகிகள், இந்த சமுதாயங்களுக்கு துரோகிகள், விரோதிகள்.